வணக்கம் மக்களே, உங்களுக்கும் ஜேசிபி, பொக்லேன், கிரேன் போன்ற கனரக வாகனங்களை ஆபரேட் பண்ண கத்துக்கணுமா? அப்ப உடனே நமது ஆபரேட்டர் பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு ஜேசிபி, பொக்லேன், கிரேன், போர்க்லிப்ட் போன்ற நான்கு கனரக வாகனங்களை ஆபரேட் பண்ண பயிற்சி அளிக்கிறோம். நம்ம ஆபரேட்டர் பயிற்சி மையத்துல இந்த நான்கு பயிற்சியும் சேர்ந்து எடுத்தீங்கன்னா ஒரு பயிற்சிக்கு ஆறாயிரம் மட்டும்தாங்க. நான்கு பயிற்சிக்கு இருபத்தி நான்காயிரம் மட்டும்தான். உணவும் தங்குற இடமும் இலவசமா ப்ரொவைட் பண்றோம். முன்பதிவு கட்டணம் ஐநூறு ரூபாய். பயிற்சி வகுப்புகள் முடிஞ்சதும் உங்களுக்கு ஆபரேட்டர் சான்றிதழ் வழங்கப்படும். ஆர்டிஓ லைசன்ஸ் தேவைப்பட்டா தனி கட்டணம் செலுத்தி பெற்றுக்கலாம். உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஆபரேட்டர் பயிற்சி மையம், Siruganur, Trichy. Cell eight double two zero four nine double five double six.